முத்து அண்ணன், எனக்கு ஒரு 6.5 கிலோ அரிசி கட்டுங்க.
ஆ, இதோ இருப்பா, கட்டுறேன்.
அட, இது என்ன? வழக்கமா 6 கிலோ அரிசி தானே வாங்குவேன், இப்ப என்ன 6.5 கிலோ அரிசி கேக்குற? இது தெரியாதா உனக்கு? முத்து அண்ணன் கடையில எல்லா பொருளும் அரை கிலோ கம்மியா தான் இருக்கும். தராசுல காந்தக்கலை வச்சு கம்மி பண்ணிடுவாரு. அதனாலதான் அரை கிலோ அதிகமா கேட்டேன். எனக்கு 6 கிலோ அரிசி தான் தேவை.
அப்படி அவர் ஏமாத்துறாருன்னா நீங்க எல்லாம் ஏன் அவர் கடையிலே வாங்குறீங்க?
அட, எனக்கு சொல்லி தராதீங்கப்பா. இந்த ஊர்ல வேற கடை கிடையாது. வேற கடைக்கு போகணும்னா 10 கிலோமீட்டர் தள்ளி போகணும். யார் நடக்கிறது? அதான் இங்கேயே வாங்குறேன்.
முத்து அந்த ஊர்ல தன்னோட கடை தான் இருக்குன்ற திமிர்ல தெரிஞ்ச எல்லாரையும் ஏமாத்தி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு வந்தான். மக்களும் நேரத்தை விரயமாக்க பயந்துகிட்டு முத்து கிட்டே பொருட்களை வாங்கினாங்க. அத அவன் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டான்.
அடே, எவ்வளோ நிதானமா வேலை செய்யறடா. ஒரு சுறுசுறுப்பா செய்யணும்னு இருக்கா உனக்கு? எப்ப பாரு கத்திக்கிட்டு இருந்தாதான் வேலை நடக்குது. உதவாக்கற, சீக்கிரம் சரக்கெல்லாம் எடுத்து வெயி, நான் வீட்டுக்கு போகணும்.
வேகமா தான் ஐயா வேலை செய்யற. இன்னும் வேகமா வேலை செய்யணும், எப்படி செய்யறது? என்கிட்ட என்ன 4 கையா இருக்கு?
மறுநாள் காலை முத்து கடைக்கு கிளம்பி போற வழியில ஒரு வடை கடையை பார்த்தான். உடனே அந்த கடைக்கு போய்,
2 வடை தாப்பா. வா, வடை என்னமா ருசியா இருக்கு. ஆமா, சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப நல்லா இருக்கு.
நன்றி ஐயா.
கடவுளே, என் கடைக்கு வர கஸ்டமர்லாம் நிறைய காசு எடுத்துட்டு வரணும். அவ்வளோ காசுக்கும் என்கிட்டயே வியாபாரம் பண்ணணும். எனக்கு வர லாபத்துல உனக்கு காணிக்க போடுறேன்ப்பா.
என்ன முதலாளி, ஊதுவத்தி அணைச்சு எடுத்து வச்சிட்டீங்க?
அட போடா, நான் வேண்டுனது கடவுளுக்கு கேட்டிருக்கும். அதுக்கு மேல எதுக்கு ஊதுபத்தி எரியணும்? இதை வச்சு ஒரு வாரம் பூஜை பண்ணலாம். அப்பா, என்ன அறிவு, எவ்வளவு அழகா சமாளிக்கிறீங்க ஐயா. அதெல்லாம் இருக்கட்டும், பாண்டு எங்கடா போனா? செட்டியார் வீட்டுக்கு மளிகை சாமான் கொடுத்துட்டு வர சொன்ன, இன்னும் காணுமா அவனை? இன்னும் பின்னாடி நடந்து போறானா தண்ட பையன்? ஆமா, நீ இவ்வளவு நேரம் எங்க போய் ஊரை சுத்திட்டு வர?
என்ன சரக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்கீங்க முத்த அண்ணன்? பருப்பெல்லாம் பூச்சடிச்சிருக்கு, மிளகாத்தூள்ல காரமே இல்ல, சக்கரை தண்ணி விட்டுருக்கு.
அது ஒண்ணு இல்லம்மா, எல்லாம் கொஞ்ச நேரம் வெயில்ல வச்சா சரியா போயிடும்.
உன்னதான் கொண்டு போய் வெயில்ல போடணும்.
அன்னைக்கு ராத்திரி முத்து வியாபாரத்தெல்லாம் முடிச்சிட்டு காசை எண்ணிக்கிட்டு இருந்தான். அவனும் கடைக்கு வெளியே கடை சரக்குகளை எல்லாம் எடுத்து,
உனக்கு விஷயம் தெரியுமா? பக்கத்து ஊர்ல நேத்து பெஞ்ச மழையில ஒரே வெள்ளம், ஊரே தண்ணியில முழுகி போச்சு. அவங்க பயிரிட்ட வாழை, நெல்லு, காய்கறி, செடிங்க எல்லாம் தண்ணியில முழுகி போச்சு. ஊர் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
பாவம், அந்த ஊர்லயும் ஒரு கடையும் இல்ல, என்ன பண்ணுவாங்க? அந்த ஊர்ல ஒரு கடையை போட்டு 1க்கு 3 மடங்கு லாபம் வச்சு நல்லா பணம் பார்த்துடலாம்.
அடுத்த நாள் பக்கத்து ஊர்ல ஒரு மளிகை கடையை போட்டு எல்லா பொருளுங்களையும் 1க்கு 3 மடங்கா விலை வச்சு விற்க ஆரம்பிச்சிட்டான் முத்து. அண்ணே, ஒரு பால் பாக்கெட் கொடுங்க.
இந்தா 60 ரூபாய் குடுமா.
என்ன 60 ரூபாயா? பகல் கொள்ளையெல்லாம் இருக்கு.
இஷ்டம் இருந்தா வாங்கு, இல்லைன்னா இடத்த காலி பண்ணு. என்னம்மா, உங்க ஊர்ல எல்லாருக்கும் வெள்ள நிவாரண உதவிலாம் கிடைச்சுதா?
அதெல்லாம் கிடைச்சது சார். இந்த கடையில தான் பொருள் எல்லாம் 1க்கு 3 மடங்கு வச்சு விற்கிறாங்க. கொஞ்சம் கேளுங்க சார்.
எனக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் கொடுப்பா.
இந்தாங்க 70 ரூபாய் கொடுங்க.
அட முட்டாள், அவர்கிட்ட ஏன்டா 70 ரூபாய் கேட்டேன்?
நீங்க தானே பிஸ்கட் பாக்கெட்லாம் விலை 70 ரூபான்னு சொன்னீங்க.
நீ சொன்னதை தான் அவன் சொல்றான். மழையில மக்கள் அவதிப்படுறாங்க, அந்த சமயத்தை பயன்படுத்தி 1க்கு 3 மடங்கா விலை வச்சு விற்கிறியா? ஏறு வண்டியில.